அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காலைப்பதியினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் இஸ்ரேல் இராணுவம் நடத்தும் படுகொலை உச்சமடைந்திருக்கின்றது. இதுவரை இல்லாத அளவுக்கு மிகப்பெரிய அளவு படுகொலை. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இருநூறுக்கும் மேற்பட்ட மக்கள் கொல்லப்படும் அளவுக்கு மிக கொடூரமாக மூர்க்கத்தனமான படுகொலையை இஸ்ரேல் இராணுவம் அரங்கேற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிலையிலே இஸ்ரேலினுடைய படுகொலையை நிறுத்த வேண்டும் என கூறி மிகப்பெரிய போராட்டம் நெதர்லாந்தில் வரலாறு காணாத ஒரு போராட்டம் நடைபெற்றிருக்கின்றது. கவுதிகள் மிக முக்கியமான ஒரு அறிவிப்பை விடுத்திருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்ற மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொளியில் விரிவாக பார்க்கலாம். காசாவில் இஸ்ரேல் இதுவரை இல்லாத அளவுக்கு அனைத்து தன்னுடைய படையணிகளையும் உள்ளே இறக்கி அனைத்து வளங்களையும் ஒருங்கிணைத்து மிக மோசமான தாக்குதல். ஒரே நேரத்தில் வான்வழி தாக்குதல், விமானங்களினூடாக ட்ரோன் தாக்குதல், பீரங்கி தாக்குதல், நேரடியாக உள்ளே சென்றிருக்கக்கூடிய இஸ்ரேல் இராணுவத்தின் துப்பாக்கிச் சூடென கண்ணில் படக்கூடியவர்களை எல்லாம், அது குழந்தைகளாக இருக்கலாம், பெண்களாக இருக்கலாம், உதவி நிறுவன பணியாளர்களாக இருக்கலாம், ரெட் கிராஸின் உறுப்பினர்களாக இருக்கலாம், பத்திரிகையாளர்களாக இருக்கலாம், யாரென்றும் பார்க்காமல் ஒரு கொடூரமான படுகொலையை அங்கு செய்ய ஆரம்பித்திருக்கின்றார்கள். இந்த உலகம் பார்த்து கொண்டிருக்கின்ற பொழுதே எங்களுடைய சமகாலத்திலே இப்படியான ஒரு படுகொலை நடக்கவில்லை என்பதை போல அங்கு இஸ்ரேல் இராணுவம் மிக மோசமான படுகொலையை செய்து கொண்டிருக்கின்றார்கள். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் காசா முழுவதும் மரண ஓலம். ஏறக்குறைய அங்கிருக்கக்கூடிய மருத்துவமனைகள் அனைத்தும் இஸ்ரேல் இராணுவத்தால் நிர்மூலமாக்கப்பட்டிருக்கின்றன. இறுதியாக பணியில் இருந்த நாசர் மருத்துவமனை, இந்தோனேசியா மருத்துவமனையும் இஸ்ரேல் இராணுவத்தால் சிதைக்கப்பட்ட நிலையில் காயமடைந்தவர்கள் மருத்துவ வசதிகளை பெற்றுக்கொள்ள முடியாமல் துடிதுடித்து இறக்கக்கூடிய ஒரு துப்பாக்கியமான நிலைமைதான் அங்கு தற்போது இருக்கின்றது. இந்த உலகம் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றது. ட்ரம்ப் வந்தார், அரபுலகில் பேசினார், அதை பேசினார், இதை பேசினார், நாளைக்கு யுத்த நிறுத்தம் வந்துவிடும் என்பதைப் போல பேசிக்கொண்டிருந்த அரபுலக நாடுகளின் ஊடகங்களும் தற்பொழுது காசாவின் நிலைமை குறித்து மௌனமாகத்தான் இருக்கின்றார்கள். சவுதி அரேபியா, கத்தார், ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் தங்களுடைய வர்த்தகத்தை பார்ப்பதற்காக ட்ரம்புக்கு வெண்சாமரம் வீசிக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த இக்கட்டான நிலைமையில் இந்தோனேசியா மருத்துவமனையை நேற்று குறிவைத்து தாக்கிய இஸ்ரேல் இன்று நாசர் மருத்துவமனை மீது ஒரு மிக மோசமான தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். ஏற்கனவே அந்த மருத்துவமனை பல முறை தாக்கப்பட்டு மிக ஒரு நூலிழை என்று சொல்வார்கள், குற்றியரும் குலையேறுமாக அங்கிருக்கக்கூடிய மிகச் சொற்ப வளங்களை வைத்து அங்கிருக்கக்கூடிய மருத்துவர்கள், தாதியர்கள் தங்களுடைய உயிரை துச்சமாக மதித்து அங்கு நோயாளிகளுக்கு, காயமடைந்தவர்களுக்கு மருத்துவம் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். அதையும் பொறுக்க முடியாத இஸ்ரேல் இராணுவம் நாசர் மருத்துவமனை மீது மருந்து பொருட்கள் சேமித்து வைக்கப்பட்டிருந்த கிடங்கை அழிக்கும் முகமாக ஒரு தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். அதில் இருக்கக்கூடிய திரவ பாட்டில்கள், நரம்பு வழியாக செலுத்தப்படக்கூடிய மருந்துகள், அவசர காயமடைந்தோருக்கு பயன்படுத்தக்கூடிய மருந்துகள் எல்லாம் அழிக்கப்பட்டிருக்கின்றன. இயக்குநர் ஜெனரல் டாக்டர் முகமது ஜகவுட் சொல்கின்றார், மருத்துவமனைகள் அனைத்தும் தற்போது தகர்க்கப்பட்டு சுகாதார திட்டம், சுகாதார கட்டமைப்பு முற்றாக சிதைக்கப்பட்டிருக்கின்றது. இஸ்ரேல் இராணுவத்தினுடைய மிக முக்கியமான நோக்கங்களில் ஒன்று, இந்த படுகொலையை நிகழ்த்தும் பொழுது காயமடைந்தவர்கள் யாரும் உயிர் தப்பிவிட முடியாது, அவர்களுக்கு மருத்துவம் பார்த்துவிடக்கூடாது, அவர்கள் காயத்தின் காரணமாகவே துடிதுடித்து கொல்லப்பட வேண்டும் என்ற ஒரு குரூரமான எண்ணத்தில் தான் அவர்கள் மருத்துவமனைகள் தொடர்ச்சியாக அன்று அல்ஷிபா மருத்துவமனையிலிருந்து, அலக்ஷா மருத்துவமனையிலிருந்து, நாசர் மருத்துவமனையிலிருந்து, கான்ஜூனிஸ் மருத்துவமனை, இந்தோனேசியா மருத்துவமனை, ஐரோப்பிய மருத்துவமனை என்று அத்தனை மருத்துவமனைகளும் அல்லகாலி மருத்துவமனை என்று இலக்கு வைத்து தகர்க்கப்படுவதை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். எந்த ஒரு யுத்தத்திலும் இல்லாத அளவுக்கு மருத்துவமனைகள் இங்கே கொடூரமாக தகர்க்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. இந்த நிலையில் இருநூறுக்கும் மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். தொடர்ச்சியாக தாக்குதல் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. மீட்பு பணியாளர்கள் செல்ல முடியாத அளவுக்கு ஒரு விமான தாக்குதல், பீரங்கி தாக்குதல் காரணமாக கட்டிட இடிபாடுகளுக்குள் சிக்கி உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை இன்னும் அதிகரிக்கலாம் என்ற அச்சம்தான் வெளியிடப்பட்டிருக்கின்றது. மக்களை கான்யூனிஸின் பல்வேறுபட்ட பகுதிகளிலிருந்தும் இடம்பெயருமாறு இஸ்ரேல் இராணுவம் கோரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். எல்லா இடமும் தாக்குதலை நடத்தினால் அவர்கள் எங்குதான் இடம்பெயர்ந்து செல்வது என்பதுதான் மிகப்பெரிய கேள்வி. வடக்கு காசாவில் தாக்குதல், ஜபாலியாவில் தாக்குதல், ரஃபாவில் தாக்குதல், கான்யூனிஸில் தாக்குதல், அனைத்து பகுதிகளிலும் இஸ்ரேல் கொடூரமான தாக்குதல் நடத்துவதால் அவர்களை இடம்பெயருங்கள் என்று கூறுகின்றார்கள். அவர்கள் எங்கே இடம்பெயர்ந்து பாதுகாப்பாக இருக்க முடியுமா என்றால் அது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கின்றது. இந்த நிலையில் இரண்டு மாத போர் நிறுத்தம் குறித்து ஒரு பேச்சுவார்த்தை நடத்திருக்கின்றது. ஹமாஸ் தன்னிடம் இருக்கக்கூடிய எட்டு முதல் பத்து கைதிகளை விடுதலை செய்வதற்கு பதிலாக இரண்டு மாத காலம் அறுபது நாட்கள் ஒரு போர் நிறுத்தம் செய்வதற்காக அமெரிக்கா ஒரு திட்டத்தை முன்வைத்திருந்தார்கள். இதை ஏற்றுக்கொள்ளுமாறு ஹமாஸுக்கு ஒரு மிகப்பெரிய அழுத்தத்தை அமெரிக்கா கொடுத்து வந்தார்கள். ஒரு கட்டத்தில் ஹமாஸ் இயக்கத்தினரும் இந்த ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொண்டு, ஏனெனில் காசாவின் நிலைமை மோசமாக இருப்பதால் பத்து கைதிகளை விடுதலை செய்து ஒரு அறுபது நாள் போர் நிறுத்த ஒப்பந்தத்தையாவது கொண்டு வரலாம் என்று சம்மதம் தெரிவிக்கின்ற பட்சத்தில் இஸ்ரேல் புதிய நிபந்தனைகளை சேர்த்து விட்டார்கள். ஹமாஸ் இயக்கம் ஆயுதங்களை கீழே போட வேண்டும், உடனடியாக அவர்கள் காசாவை விட்டு வெளியேற வேண்டும் அல்லது சரணடைய வேண்டும் என்ற புதிய நிபந்தனை ஹமாஸினால் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்றாக மாறிவிட்டது. ஏனெனில் ஹமாஸ் இயக்கத்தினர் எந்த ஒரு சூழ்நிலையிலும் ஆயுதங்களை கீழே போட மாட்டோம் என்று கூறிவிட்டார்கள். ஆயுதங்களை கீழே போட்டவுடன் அவர்களை இவர்கள் விடை போவதில்லை. ஆயுதங்களை கீழே போட்டாலும் அவர்கள் கொல்லப்படத்தான் போகின்றார்கள். ஏனெனில் அப்பாவி பாலஸ்தீன மக்களையே ஈவிரக்கமின்றி கொல்லக்கூடிய இந்த இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ஹமாஸ் இயக்கத்தினரை விட்டுவிடும் என்று எந்த உத்தரவாதமும் இல்லை. ஹமாஸ் இயக்கம் இறுதி வரை ஆயுதங்களை நாங்கள் போடப்போவதில்லை, வேண்டுமென்றால் பணைய கைதிகளை விட்டுவிடலாம், போரை முழுமையாக நிறுத்திவிடுங்கள், பின்னர் ஒரு சர்வதேச நாடுகளின் கண்காணிப்பில் ஆயுதங்களை கீழே போடுவதற்கான உடன்பாடு குறித்து நாங்கள் சிந்திக்க முடியும் என்று தெரிவித்திருக்கின்றார்கள். ஆனால் அமெரிக்காவின் உடைய சிப்பாய் எடன் அலெக்சாண்டரை ஹமாஸ் விடுதலை செய்யும் பொழுது உடனடியாக அங்கு ஒரு அறுபது நாட்கள் போர் நிறுத்தம், உதவி பொருட்களை உள்ளே அனுப்புவது போன்ற விடயங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டுத்தான் கத்தார், எகிப்து ஹமாஸுக்கு உத்தரவு வாதம் அளிக்கப்பட்ட நிலையில்தான் அமெரிக்காவும் அதற்கு சம்மதம் தெரிவித்து இஸ்ரேலை அதற்குரிய அழுத்தங்களை கொடுப்போம் என்று தெரிவித்துதான் ட்ரம்ப் மத்திய கிழக்கிற்கு வருகின்ற பொழுது ஹமாஸ் இயக்கம் அலெக்சாண்டரை விடுவித்திருந்தார்கள். ஆனால் தற்போதுள்ள நிலைமைகளை பார்க்கின்ற பொழுது கத்தார், எகிப்து, அமெரிக்கா மூன்றும் சேர்ந்து ஹமாஸை நன்றாக ஏமாற்றி இருக்கின்றார்கள். அதாவது முதுகில் குத்தி இருக்கின்றார்கள். அந்த அமெரிக்காவினுடைய பணைய கைதி அலெக்சாண்டரை விடுதலை செய்வதற்காக அவர்கள் உடனடியாக நாங்கள் போரை நிறுத்துவோம், உடனடியாக மனிதாபிமான உதவிப் பொருட்களை அனுப்புவோம் என்றெல்லாம் ஹமாஸை நம்ப வைத்து கழுத்தறுத்திருக்கின்றார்கள். அமெரிக்கர்களும் கத்தார், எகிப்தும் இணைந்து என்றுதான் சொல்ல வேண்டும். அதுதான் யதார்த்தம். ஹமாஸ் நம்பியிருந்தார்கள். ஆனால் நடப்பதெல்லாம் அதற்கு மாறாக இருக்கின்றது. எங்கே ஒரு போர் நிறுத்தம் ஏற்பட்டுவிடும் என ஹமாஸும் பாலஸ்தீனர்களும் நம்ப இன்னும் வேகமாக, இன்னும் தீவிரமாக, இன்னும் கொலைகாரத்தனமாக ஒரு தாக்குதலை இஸ்ரேல் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அங்கு நிலைமையை நாங்கள் ஏற்கனவே கூறிவிட்டோம். மீண்டும் மீண்டும் கூற முடியாத அளவுக்கு நிலைமை நம் வார்த்தைகளுக்குள் அடக்க முடியாத அளவுக்கு ஒரு துயரமான நிலைமைதான் காசாவின் நிலைமையாக இருக்கின்றது. இந்த நிலையில்தான் ஹமாஸ் இயக்கம் தன்னுடைய எதிர்காலத்தை பற்றி கவலைப்படவில்லை. இஸ்ரேலிய இராணுவத்துடன் மிகப்பெரிய இராணுவ ஏற்றத்தாழ்வு இருந்த போதிலும் நாங்கள் இறுதி வரை மக்களுக்காக போராடுவதற்கும் இந்த பாலஸ்தீன மண்ணுக்காக போராடக்கூடிய முடிவை எடுத்திருக்கின்றோம். ஆனால் போர் நிறுத்தம் செய்யப்பட்டால் பணைய கைதிகளை விடுதலை செய்து விடுவோம், ஆயுதங்களை ஒப்படைக்கும் பேச்சுக்கே இடமில்லை என்பதை ஹமாஸ் திட்டவட்டமாக தெரிவித்து விட்டார்கள். இந்த நிலையில் ஒரு போர் நிறுத்த ஒப்பந்தம் இஸ்ரேலினுடைய ஏற்றுக்கொள்ள முடியாத கொள்கைகள் அங்கு திணிக்கப்படுவதனால் ஏற்படுவது மிகப்பெரிய கேள்விக்குறி. இருந்தபோதும் பேச்சுவார்த்தைகள் கத்தார் தலைநகர் டோஹாவில் நடந்து கொண்டிருப்பதாகத்தான் அனைவரும் கூறுகின்றார்கள். இவர்கள் வருடக்கணக்கில் இதை தான் கூறிக்கொண்டிருக்கின்றார்கள். இஸ்ரேலும் வருடக்கணக்காக மக்களை கொன்றுதான் கொன்று கொன்று குவித்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். இந்த நிலையில் தான் நெதர்லாந்தில் ஒரு மிகப்பெரிய போராட்டம். இந்த இரண்டு தசாப்த காலம் இருபத்தி ஐந்து வருடங்களில் இல்லாத அளவுக்கு லட்சக்கணக்கான மக்கள் ஒன்று சேர்ந்து காசாவில் நடக்கக்கூடிய மிகப்பெரிய படுகொலையை நிறுத்துங்கள், இந்த நாட்டில் இரண்டு தசாப்தங்களில் காணாத ஆர்ப்பாட்டம் என அங்கு இருக்கக்கூடிய ஊடகவியலாளர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். பல்லாயிரக்கணக்கான மக்கள் சிவப்பு அங்கிகளை அணிந்து கொண்டு நெதர்லாந்தின் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் ஹேக் வழியாக அணிவகுத்து சென்றார்கள். மனித உரிமைகள் குழுக்கள், உதவி நிறுவனங்கள், Amnesty International, Save the Children மற்றும் டாக்டர்ஸ் வித்தவுட் எல்லை கடந்த மருத்துவர்கள் அமைப்பு மற்றும் சர்வதேச தொண்டர் அமைப்புகள் எல்லாம் ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் காசாவில் நடக்கக்கூடிய படுகொலையை தடுத்து நிறுத்துங்கள், இஸ்ரேலை உடனடியாக கருப்பு பட்டியலில் சேருங்கள், நெதர்லாந்து மட்டுமல்ல ஐரோப்பா உடனடியாக செயற்படுங்கள், இனப்படுகொலை, போர்க்குற்றங்கள் பாலஸ்தீன பிரதேசங்கள் கட்டமைப்பு கட்டமைப்பாக அளிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன, அரசியல் பொருளாதார இராணுவ ஆதரவை நிறுத்துங்கள் என்று கூறி மிகப்பெரிய அளவில் தன்னெழுச்சியான ஒரு ஆர்ப்பாட்டத்தை செய்திருக்கின்றார்கள்.
உண்மையில் அவர்கள் ஐரோப்பிய நாட்டவர்களாக இருந்த போதிலும் கூட மனிதத்துவத்தின் அடிப்படையில், மனிதநேயத்தின் அடிப்படையில் காசாவுக்காக லட்சம் பேர் திரண்டு நெதர்லாந்து முழுவதும் ஸ்தம்பிக்கும் அளவுக்கு ஒரு போராட்டத்தை நடத்தி இருக்கின்றார்கள். ஏனைய ஐரோப்பிய நாடுகள், ஏற்கனவே பிரான்ஸ், ஸ்பெயின் போன்ற நாடுகள் தீவிரமாக இருந்தாலும் கூட பல ஐரோப்பிய நாடுகளும் மறைமுகமாக இஸ்ரேலின் இனப்படுகொலையை கண்டித்துவிட்டு மறுபக்கத்தில் அவர்களுக்கு ஆயுதங்களை வழங்கி கொண்டுதான் இருக்கின்றார்கள். ஜெர்மனியாக இருக்கலாம், வேறு பல பிரிட்டனாக இருக்கலாம். வெளியே இனப்படுகொலையை கண்டிப்பது போல கண்டித்துவிட்டு மறுபுறம் கொலைகாரனுக்கு ஆயுதங்களை பின்கதவு வழியாக வழங்கி கொண்டுதான் இருக்கின்றார்கள். இருந்த போதிலும் ஐரோப்பாவிலும் மனிதநேயம் படைத்தவர்கள் கிளர்ந்தெழுந்து ஒரு மிகப்பெரிய அளவிலான போராட்டத்தை அங்கு நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். நிச்சயமாக இந்த நெதர்லாந்து மக்கள், இந்த அரபுலக நாடுகளில் இருக்கக்கூடிய சவுதி அரேபியா மன்னர், ஐக்கிய அரபு மன்னர், கத்தாருடைய மன்னர் எல்லாம் ட்ரம்புக்கு வெண்சாமரம் வீசி கொண்டிருக்க, இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை கொடுப்பவனுக்கு விருந்தை வைத்துக் கொண்டிருக்கின்ற பொழுது ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய நெதர்லாந்து மக்கள், பிரான்ஸ் மக்கள், ஸ்பெயினில் இருக்கக்கூடிய மக்கள், பிரிட்டனில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் திரண்டு போராடுகின்றார்கள் என்பதுதான் ஒரு மிகப்பெரிய மாற்றம். இதற்காக போராட வேண்டிய அரபிக்கள் எல்லாம் ட்ரம்புடன் விருந்தில் தழைத்திருக்கின்றார்கள், வர்த்தகத்தில் தழைத்திருக்கின்றார்கள், டாலர்களை எண்ணிக்கொண்டிருக்கின்றார்கள், அது குறித்து வர்த்தக குறித்து பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் நெதர்லாந்து மிகப்பெரிய போராட்டத்தை நேற்று நடத்தி இருக்கின்றது. இந்த போராட்டங்கள் எவ்வகையான தாக்கங்களை ஏற்படுத்தும் என்பதை பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். இருந்த போதிலும் ஒரு அறுபத்தி ஆறு வயதான டேவிட் பிரின்ஸ் என்ற பெண்மணி அந்த போராட்டத்தில் மெதுவாக நடந்து வருகின்ற பொழுது ஒரு ஊடகவியலாளர் கேட்கின்றார், அது சேனன் ஊடகமாக இருக்க வேண்டும், இந்த போராட்டத்தில் நீங்கள் கலந்து கொள்வதனுடைய நோக்கம் என்ன? நீங்கள் ஒரு பாலஸ்தீன ஆதரவாளரான? நான் பாலஸ்தீன ஆதரவாளரும் இல்லை, நான் ஒரு முஸ்லீம் இஸ்லாமிய ஆதரவாளரும் கிடையாது, நான் ஒரு ப்ரோ பாலஸ்தீனியனும் கிடையாது, நான் ஒரு நெதர்லாந்தின் உடைய குடிமகள். ஆனால் இப்படிப்பட்ட கொடுமைகளுக்கு எதிராக நாங்கள் பார்த்து கொண்டிருப்பதற்கு, இத்தனை குழந்தைகள் கொல்லப்படும் பொழுது நாங்கள் பார்த்து கொண்டு தினசரி வேலைகளை செய்வதற்கு எனது மனது இடம் கொடுக்கவில்லை. அதனால் தான் இந்த போராட்டத்தில் நானும் கலந்து கொண்டேன் என அறுபத்தி ஆறு வயது பெண்மணி டேவிட் பிரின்ஸ் என்பவர் குறிப்பிடக்கூடிய காட்சிகளை எல்லாம் நெதர்லாந்தினுடைய காட்சி ஊடகங்கள் ஒளிபரப்பி இருக்கின்றார்கள். எனவே இந்த போராட்டங்கள் ஒருபுறம் நடைபெற்று கொண்டிருக்க, இஸ்ரேல் இந்த போராட்டங்களின் விளைவாகவோ அல்லது வேறு காரணங்களாகவோ தெரியாது, காசாவுக்குள் குறிப்பிட்ட மனிதாபிமான உதவிகளை அனுமதிப்பதற்கான ஒரு முடிவை எடுத்திருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. உயிர் வாழ்வதற்கு தேவையான அடிப்படை உணவை தவிர வேறு எதுவும் அதில் இல்லை என்றும், காசாவில் தொடர்ச்சியாக பல நாடுகள் கொடுத்த அழுத்தத்தின் காரணமாக இந்த முடிவை இஸ்ரேல் எடுத்திருப்பதாகவும், காசாலான உதவி திட்டம் எப்போது ஆரம்பிக்கப்படும், யாரால் கொடுக்கப்படும், என்ன ஐநாவினுடைய உதவி திட்டங்களை அனுமதிக்கப் போகின்றார்களா, அங்கு ஏற்கனவே ராஃபா எல்லையில் காத்திருக்கக்கூடிய லாரிகளை உள்ளே செல்ல அனுமதிக்க போகின்றார்களா என்ற எந்த ஒரு தெளிவும் கிடையாது. நாங்கள் சில உதவிப் பொருட்களை அனுமதிக்கப் போகின்றோம் என்று ஒரு விடயத்தை மட்டும் இஸ்ரேல் கூறியிருக்கின்றார்கள். அவர்கள் பொறுமையாக கூறுகின்றார்கள், அதை தாங்கள் விரைவில் அனுமதிப்போம் என்கின்றார்கள். அதற்கு நாள் பார்க்கின்றார்கள். ஆனால் அங்கு ஒவ்வொரு மணி நேரமும் குழந்தைகள் ஊட்டச்சத்தால் கொல்லப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அங்கிருப்பவர்களின் அவசரம் அவ்வாறு இருக்கின்றது. ஆனால் நாங்கள் அனுமதிக்கப் போகின்றோம் என்று ஒரு சொல்தான். அது எப்போது, யாரால், ஐநாவினுடைய அனுமதியா வேறு விடங்களா, எதையும் இஸ்ரேல் குறிப்பிடவில்லை. உண்மையில் இஸ்ரேல் அனுமதிக்கப் போகின்றார்களா என்பதும் ஒரு கேள்விக்குறி. உண்மையில் இவர்கள் உணவுப் பொருட்களையோ உணவு லாரிகளையோ அனுமதித்தால் மட்டும்தான் இதை நாங்கள் நம்பிக்கை கொள்ள முடியும். ஏனெனில் இஸ்ரேல் கடந்த காலத்தில் அறிவித்த எந்த ஒரு விடயத்தையும் கடைபிடிக்கவில்லை. இது இஸ்ரேலாக இருக்கலாம், அமெரிக்காவாக இருக்கலாம், காசா மக்கள் தொடர்பாக, பாலஸ்தீனம் தொடர்பாக இவர்கள் சொல்லக்கூடிய விடயம் ஒன்றாக இருக்க இருக்கின்றது, செய்யும் விடயங்கள் ஒன்றாக இருக்கின்றது. அதனால் உதவி பொருட்களை அனுமதிப்பதாக கூறுகின்றார்கள். ஆனால் அனுமதிக்கின்றார்களா இல்லையா என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். அனுமதித்தால் நிச்சயமாக அது வரவேற்புக்குரிய விடயம். இந்த இக்கட்டான நேரத்தில் குண்டுகளுக்கு பலியாகுவதை விட பசியினால் அங்கு கொஞ்சம் கொஞ்சமாக பலியாகக்கூடிய மக்களின் நிலை சற்று ஆறுதல் அளிக்கும். அது நடக்குமா என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். அடுத்து கவுதி படை இன்று அவர்களுடைய சமூக வலைத்தள பக்கத்தில் ஒரு மிகப்பெரிய அறிவிப்பை விடுத்திருக்கின்றார்கள். காசாவில் மீது என்றுமில்லாத ஒரு இனப்படுகொலை இஸ்ரேல் ஆரம்பித்திருக்கின்றார்கள். குறிப்பாக காசாவில் மிக கடுமையான இனப்படுகொலை நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த படுகொலை நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு பயங்கரமான படுகொலையாக மாறியிருக்கின்றது. இந்த சூழ்நிலையிலே குறிப்பாக காசாவில் இருக்கக்கூடிய இனப்படுகொலையை தடுத்து நிறுத்துவதற்காக நாங்கள் ஒரு மிக கடுமையான நடவடிக்கையை எடுக்கப் போகின்றோம். குறிப்பாக இங்கே இருக்கக்கூடிய விமான நிலையங்கள், பெங்குரியன் விமான நிலையம் உட்பட அனைத்து விமான நிலையங்கள் மீதும் மிகப்பெரிய அளவிலான தாக்குதலை இன்னும் சில மணி நேரங்களில் நாங்கள் நடத்தப் போகின்றோம் என்ற ஒரு அறிவிப்பை அவர்கள் விடுத்திருக்கின்றார்கள். பெங்குரியன் மட்டுமல்ல, லாபிட் விமான நிலையம், ஜாஃபா விமான நிலையம், இஸ்ரேலில் இருக்கக்கூடிய அத்தனை விமான நிலையங்களின் மீதும் மிகப்பெரிய தாக்குதலை நடத்தப் போகின்றோம். குறிப்பாக காசா படுகொலைக்கு எதிராகவும் ஏமனுக்குள் நடத்தப்பட்ட படுகொலைகளுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாகவும் நாங்கள் தாக்குதலை நடத்துவதால் யாராவது இஸ்ரேலிய விமானங்களுக்கு, பெங்குரியன் விமான நிலையம் உட்பட எந்த விமான நிலையத்திற்கும் உங்களுடைய விமானங்கள் செல்ல இருந்தாலோ தரையிறங்க இருந்தாலோ நீங்கள் உடனடியாக அதை நிறுத்திவிடுங்கள். உங்கள் விமான பயணங்களை ரத்து செய்து விடுங்கள். யாராவது இஸ்ரேலிய பெங்குரியன் விமான நிலையம் ஏனைய விமான நிலையங்களுக்கு அருகாமையில் இருந்தால் உடனடியாக அந்த இடங்களை விட்டு விலகி விடுங்கள். மிகப்பெரிய அளவிலான ஒரு தாக்குதல் அங்கு நடைபெறும் என அறிவித்திருப்பதால் பல விமான நிலையங்கள் தங்களுடைய விமானங்களை இஸ்ரேலுக்கு நிறுத்திவிட்டார்கள். பெங்குரியன் விமான நிலையம் மட்டுமல்ல, ஏனைய விமான நிலையங்களுக்கு செல்லக்கூடிய விமானங்களும் பிரிட்டிஷ் ஏர்வேஸ் நிறுத்தி இருக்கின்றார்கள். ஜெர்மனியிலிருந்து வரக்கூடிய விமான சேவைகள், பிரான்சிலிருந்து, நோர்வேயிலிருந்து என பல நாடுகள் தங்களுடைய விமான சேவைகளை நிறுத்தி இருக்கின்றார்கள். எனவே கவுதிகள் ஒரு வேளை சொன்னதைப் போல தாக்குதலை நடத்தினால் அது மிகப்பெரிய சிக்கலை இஸ்ரேலுக்கு ஏற்படுத்தும். ஏற்கனவே ஒரு பாலிஸ்டிக் ஏவுகணை, கெப்பசோனிக் ஏவுகணை வான் பாதுகாப்புகளை உடைத்து கொண்டு இஸ்ரேலினுடைய பெங்குரியன் விமான நிலையத்திற்கு உள்ளே வீழ்ந்து வெடித்திருந்தது. அது பலர் காயங்களுக்கும் வழிவகுத்திருந்தது. இந்த நிலையில்தான் இந்த அறிவிப்பு கவுதிகளிடமிருந்து வந்திருக்கின்றது. கவுதிகள் என்ன செய்ய போகின்றார்கள் என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து ஈரான் அணுசக்தி ஒப்பந்தம் தொடர்பான பேச்சுவார்த்தைகள் ஒரு ஒப்பந்தத்தை எட்டியிருக்கும் சூழ்நிலையில் அமெரிக்காவினுடைய பேச்சுக்கள் ஈரானுக்கு எரிச்சலை ஏற்படுத்தியிருக்கின்றன. நாங்கள் ஏற்கனவே குறிப்பிடுகின்றோம், எந்த விதமான ஒரு கொள்கையுமற்ற, உறுதியற்ற ஒரு வர்த்தகத்தை மட்டும் சிந்திக்கக்கூடிய ஒரு மனிதராகத்தான் ட்ரம்ப் இருக்கின்றார். அவர் நேற்று ஒன்றை பேசுவார், இன்று காலை ஒன்றை பேசுவார், இன்று மாலை ஒன்றை பேசுவார், நாளை ஒன்றை பேசுவார். அவருடைய கருத்துக்கள் எதையும் அவருடைய கொள்கைகளை நம்ப முடியாது. அப்படியான சூழ்நிலையில் தான் ஒரு முறை சொல்கின்றார், ஈரானை நாங்கள் நெருங்கிவிட்டோம், ஈரானுடன் நட்பாக செல்லப் போகின்றோம், ஈரானுடன் வியாபாரம் செய்யப் போகின்றோம், ஈரானை நண்பர்களாக்கப் போகின்றோம், ஈரான் மக்களுக்கு மகிழ்ச்சியான வாழ்வை அளிக்கப் போகின்றோம். மறுபுறம் கூறுகின்றார், ஈரான் மீது நாங்கள் விமான குண்டு தாக்குதல் நடத்தி மிகப்பெரிய அழிவை ஏற்படுத்தப் போகின்றோம். இப்படியான பேச்சுவார்த்தைகள் ஈரானை வெறுப்படை செய்தனவோ என்னவோ, ஈரானினுடைய ஜனாதிபதி பெசாஸ்கியன் நேற்றைய தினம் ஒரு அறிவிப்பை விடுகின்றார். அமெரிக்கா என்ன செய்தாலும், அது விமான தாக்குதலை நடத்துங்கள், பொருளாதார தடைகளை விதியுங்கள், என்ன செய்தாலும் எங்களுடைய அணுசக்தி திட்டத்தை ஒருபோதும் நாங்கள் கைவிடப் போவது இல்லை. ஆக்கபூர்வமான செயற்பாடுகளுக்கு நாங்கள் அணுசக்தி திட்டத்தை பயன்படுத்துவதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. எங்கள் அமைதியான அணுசக்தி திட்டத்தை ஒருபோதும் கைவிட மாட்டோம் என டெஹ்ரான் உரையாடல் மன்றம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்ற நிகழ்வின் போது மசூத் பெசாஸ்கியன் குறிப்பிட்டிருக்கின்றார். அமெரிக்காவுடன் வேகமாக முன்னேறி வரும் அணுசக்தி திட்டம் குறித்து நாடு தொடர்ந்தியாக பேச்சுவார்த்தை நடத்தும். அணு ஆயுதங்களை உருவாக்குவதோ அல்லது அழிவுகரமான செயற்பாடுகளுக்கு அணுசக்தியை பயன்படுத்துவது தொடர்பில் நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு தயாராக இருக்கின்றோம். ஆனால் யுரேனியம் செறிவூட்டலை முற்றாக நிறுத்துவதென்ற பேச்சுக்கே இடமில்லை. ஜீரோ பாயிண்ட் பூஜ்ஜிய அளவுக்கு யுரேனியம் செறிவூட்டலை நாங்கள் கொண்டு வரப்போகின்றோம் என ட்ரம்பும் மார்க்கோ ரூபியோவும் அமெரிக்காவினுடைய பாதுகாப்பு சபையினரும் கூறி வரும் சூழ்நிலையில் அந்த பேச்சுக்கே இடமில்லை என நேரடி எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றது ஈரான் அமெரிக்காவுக்கு. எனவே அடுத்து ஈரான் அமெரிக்கா இடையிலான ஒப்பந்தம் எவ்வாறு நடக்குமா நடக்காதா, அது ஒரு போராக மாறிவிடுமா என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். அடுத்து இங்கிலாந்தில் பல ஈரானியர்கள் கடந்த இரண்டு கிழமைக்குள் பதினைந்து நாட்களுக்குள் கைது செய்யப்பட்டார்கள். அவர்கள் ஈரானிய இராணுவம் ஐஆர்ஜிசி புரட்சிகர காவலர் படைக்கு டெஹ்ரானுக்கு உளவு பார்த்தார்கள் என்று பல்வேறுபட்ட குற்றச்சாட்டுக்களை அவர்கள் மீது பிரிட்டன் உளவு பிரிவினர் செலுத்தியிருந்தார்கள். இஸ்லாமிய குடியரசுக்கு எதிராக பிரிட்டன் சுமத்தும் கூற்றுக்கள் தவறானவை மற்றும் ஆதாரமற்றவை என தெரிவித்திருக்கக்கூடிய ஈரானிய வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெஹ்ரானில் அமைந்திருக்கக்கூடிய பிரிட்டிஷ் தூதரக பொறுப்பாளரை வரவழைத்து அதற்குரிய விளக்கங்களை கோரியிருக்கின்றார்கள். நீங்கள் ஏழு ஈரானிய குடிமக்களை பிரிட்டனில் கைது செய்திருக்கின்றீர்கள், அவர்கள் ஈரானுக்கு உளவு பார்த்ததாக குற்றம் சுமத்தி இருக்கின்றீர்கள், அதற்கு ஏதாவது ஆதாரங்கள் இருக்கின்றதா, அதற்கான முகாந்திரம் என்ன என்று சரமாரியான கேள்விகளை எழுப்பியிருக்கின்றார்கள். வேண்டுமென்று ஈரான் மீது அழுத்தம் கொடுப்பதற்காகவும் ஈரானின் நட்பெயரை களங்கப்படுத்துவதற்காகவும் இதுபோன்ற செயல்கள் அரசியல் நோக்கத்தில் செய்யப்படுமாக இருந்தால் அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என ஈரான் ஒரு எச்சரிக்கையும் வழங்கியிருக்கின்றார்கள். எனவே பிரிட்டன் இவர்கள் கைது செய்யப்பட்டவர்களிடமிருந்து ஏதாவது ஆதாரங்களை காட்டாது விட்டால் ஈரான் கூறியதைப் போல ஈரானியர்கள் மீது குற்றம் சுமத்துவதற்கான ஒரு அரசியல் செயல்பாடாக அவற்றை நாங்கள் பார்க்கலாம். அடுத்து உக்ரைன் ரஷ்யா போரில் எப்படியாவது உக்ரைன் ரஷ்யா போரை தான் முடிவுக்கு கொண்டு வருவேன் என ட்ரம்ப் மீண்டும் தெரிவித்திருக்கின்றார். ட்ரம்பினுடைய பேச்சுக்களைத்தான் நாங்கள் ஏற்கனவே குறிப்பிட்டு விட்டோம். பதவியேற்ற நாளிலிருந்து இதைத்தான் கூறி வருகின்றார். இன்னும் தாக்குதலை ரஷ்யா தீவிரப்படுத்தி இருக்கின்றார்கள். உயிரிழப்புகள் அதிகரித்திருக்கின்றன. நேற்று முன்தினம் மட்டும் இருநூற்றி நாற்பத்தி மூன்று ஆளில்லா ட்ரோன்களை பயன்படுத்தி ரஷ்யா தாக்கி இருக்கின்றார்கள். எனவே ட்ரம்ப் எந்த வகையில் இதை முடிவுக்கு கொண்டு வருவேன் என்று சொல்கின்றாரோ மிகப்பெரிய கேள்வி. இந்த நிலையில் இன்று போலாந்து ஒரு அதிரடியான முடிவை அறிவித்திருக்கின்றார்கள். போலாந்தில் அமெரிக்க பொருளாதார தடை விதித்த பின்னர் ஐரோப்பிய ஒன்றியமும் ரஷ்யாவுக்கு எதிரான பொருளாதார தடை விதித்திருந்தார்கள். அவ்வாறு ரஷ்யாவினுடைய முடக்கப்பட்ட சொத்துக்களை பயன்படுத்தி, மன்னிக்க வேண்டும், பின்லாந்து முடக்கப்பட்ட சொத்துக்களை பயன்படுத்தி அந்த சொத்துக்களில் இருந்து வரக்கூடிய நிதி அனைத்தையும் உக்ரைனுக்கு ஆயுதங்கள் வழங்குவதற்காக நாங்கள் அனுப்பப் போகின்றோம், கொடுக்கப் போகின்றோம். ரஷ்யாவிலிருந்து பாதுகாக்க பின்லாந்து மற்ற திட்டங்களை தனித்தனியே வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். முடக்கப்பட்ட ரஷ்ய சொத்துக்களிலிருந்து கிடைக்கும் வருமானத்தை பயன்படுத்தி உக்ரைனுக்கான வெடிமருந்துகளை வழங்குவதற்காக நாங்கள் முதல் கட்டமாக அவர்களுக்கு நூறு மில்லியன் யூரோக்களை வழங்க இருக்கின்றோம். ஏனைய ரஷ்ய சொத்துக்களில் இருந்து வரக்கூடிய வருமானமும் உக்ரைனுக்கு வெடிமருந்துகள் வழங்குவதற்காகத்தான் கொடுக்கப்படும் என்று ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள். ஏற்கனவே உக்ரைன் மிகப்பெரிய பின்னடைவை சந்தித்திருக்கின்றார்கள், மிகப்பெரிய உயிரிழப்பை சந்தித்திருக்கின்றார்கள். இவர்கள் மீண்டும் மீண்டும் உக்ரைனுக்கு ஆயுதங்களை வழங்குவதனூடாக, தங்களுடைய சொந்த லாபத்திற்காக ஆயுதங்களை வழங்குவதன் ஊடாக ஒட்டுமொத்தமாக உக்ரைனை மிகப்பெரிய சிக்கலுக்குள்ளும் மிகப்பெரிய அழிவுக்குள்ளும் கொண்டு செல்லப் போகின்றார்கள் என்பதுதான் இவற்றை பார்க்கின்ற பொழுது தெரிகின்றது. இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான பிந்திய பதிவுகளாக இடம்பெற்றிருக்கின்றன. தொடர்ச்சியாக உலகெங்கு நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.